Ramadoss பொறுத்த வரைக்கும் நீங்க யார் வேணாலும் போகலாம், இந்த டைம்குள்ள வாங்கம்பாங்க, அல்லது இந்த டைம்ல போன் பண்ணுங்க, என்னுடைய லேண்ட்லைன் நம்பருக்கு யார் வேணாலும் போன் பண்ணலாம்பாங்க. அதனால அவருடைய அரசியல் வேறு, இவருடைய அரசியல் வேறு. உழைக்கிறது அப்படிங்கிறது ரெண்டாவதுங்க. முதல்ல அரசியல்னா என்ன அப்படின்னா எல்லாரையும் சமமா பார்க்கணும். நீங்க வந்து பிரிவினை ஏற்படுத்தியோ வேற்றுமை உருவாக்கியோ, ஒரு தொழிலதிபரா இருக்காங்க அவங்க நிர்வாகியா இருந்தா அவங்கள ஒரு மாதிரி பாக்குறதோ, வசதியில குறைவாக இருந்தா அவர்களை வேற மாதிரி பாக்குறதோ, இது மாதிரியான ஒரு பார்வையை அவர் பாக்குறத எல்லாருக்குமே தெரியும். இப்ப நான் ஒன்னும் புதுசா சொல்லல, அது கட்சியில உள்ளவங்களுக்கே தெரியும். உண்மையா சொல்ல போனா பாட்டாளி மக்கள் கட்சியில இந்த பேட்டியை நான் கொடுக்கறது எவ்வளவோ நடந்த பிறகுதான் நான் இதுக்கே நான் சம்மதிச்சேன். காரணம் என்னன்னா, இந்த இடத்துல ஒரு நபர் நொந்து போய் அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் போது அவர் பக்கம் நின்னு ஒற்றுமையாக செயல்படுவதற்கு நிக்க வேண்டியவங்க எல்லாருமே இன்னைக்கு சுயலாபத்திற்காக ஒரு வேளை ஒரே அணியில போய் நின்னுக்கிட்டு இவர் மனசை இன்னும் காயப்படுத்துறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எனக்குள்ள இருக்கு.